வணக்கம் நேயர்களே, வாங்க பரங்கிக்காய் பொரியல் பண்ணலாம் வாங்க. இதில் பிஞ்சாக இருக்கிறதுனால தோலை சீவக்கூடாது, அப்படியே போட்டுடணும். சின்ன சின்ன கழுவிட்டு நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி ஆயில் ஊற்றிருக்காங்க, ரெண்டு ஸ்பூனு. கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சுங்க. வெங்காயத்தை போட்டுடலாம். ஒரு மிளகாய் கொத்து போட்டுக்கலாம், பட்டை மிளகாய், கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கிடலாங்க. இப்போ நல்லா வதக்கிட்டு நம்ம பரங்கிக்காயை போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நல்லா வேகட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம திறந்துடலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. ஜீனி கொஞ்சம் போட்டுக்கலாம். நாங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், அதான் டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கிறேன். தேங்காய் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, பச்சை பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியானது. மஞ்சள் பூசணி மஞ்சள் பரங்கிக்காய்னே நிறைய ஹெல்த் இருக்குது. பச்சை பூசணிக்காய் பரங்கிக்காய்னே நல்லா ஹெல்த் இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஐயர் வீட்டுங்களில் தாங்க இதை அதிகமாக உபயோகப்படுத்துவாங்க. பரங்கிக்காய் சூப்பராக இருக்குங்க. பச்சை பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பச்சை பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.